தாமரை கண்ணா சதுர்புஜன் துயா சகல தேவ கலைகள் போற்று சர்க்குநாதரா சகல தேவ கலைகள் போற்று சர்க்குநாதரா.
பச்சமாமலமேனி பவளவார் கமலத்தன்கண் அச்சுதகமரே ஆயனன் கோய்ந்த எந்த இச்சுவைதவரையான் போய் இந்திரலோகமாளும் அச்சுதனே அரங்கமாளவளானே திருக்கல் குண்டத்திலே தேரோடி வீதியில தேரோடும் தேரோடும் மாறுபடா மாறுபடா சந்தையில ஞான தங்கமே மயிலா ஊரா ஊரண்டி மோனரங்கமே. ஒட்டிக்கோருமா ஒட்டிக்கோருமா வண்டி ஒன்ன நம்பி ஒட்டிக்கோருமா வண்டி ஒன்ன நம்பி வந்த வண்டிய ஒன்ன நம்பி ஒன்ன நம்பி பொறுமா பொறுமா பொறுத்தா வண்டி ஞான தங்கமே போகலையா சாதாடி மோனரங்கமே. புள்ளிரா விற்க காரி பூ போட்ட சேலைக்காரி புள்ளிரா விற்க காரி பூ போட்ட சேலைக்காரி பூ போட்டா பூ போட்டா புள்ளிரா சைடு. அனைவருக்கும் இந்த நாடகத்துக்கு
ஆமாங்க, வாங்க வாங்க. நீங்க யாருங்க நீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
பபாய் பபாய் தொப்பக்குத்தாடி கெட்டியக்காரன்.
என்னங்க பபுனா? ஆமா, கெட்டியக்காரன்.
ஆமாங்க.
ஆமா.
என் பேரு, என் ஊரு, என் அட்ரஸ் தெரியுங்க.
ஆ ஊரு எல்லாம் சொன்னீங்க. இப்ப என்னங்க வேணா நாடகம் எதனா போட போறீங்களா?
நாடகத்துக்கு வந்துக்கிறேன்.
அப்படியா?
ஆமாங்க.
ஆ ஆ ஆ
நாடகம் என்னன்னு தெரியல, ஆனால் பப்புனு வேஷத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
எதுக்கு வந்தேன், ஏன் காரணம்னு தெரியல.
என்ன காரணம்னே தெரியாம வந்துக்கிறியா?
தெரியாம வந்துட்டேன்.
இப்போ இது வரைக்கும் என்ன காரணமே தெரியாம வந்தாலும் நீ.
என்ன நாடகம்னு ஒன்றும் புரியல.
ஆமா ஆமா.
பப்புன் வேஷம் வாங்கன்ட்டாங்க, வந்துட்டுங்க.
எதுவா இருந்தாலும் முதல்ல என்ன பண்ணணும்?
எது வந்தாலும் ஓமெண்ட் வெல் விநாயகரை வேண்டி பிறகு நாடகம்.
ம் வேண்டி. ஆ ஓகே.
விநாயகனே விநாயகனே வாதம் அருள் புரிவாய் நீ வருவாய. பல்லவா விநாயகா பரமருள்வாய் நல்லதோர் எனக்கு அருள் புரிவாய். ஏழு திசைகளும் வர வேண்டும் எங்களுக்கு வர. விநாயகர் பெருமானே, தங்கள் பாதத்திற்கு பலலாம் ஒன்று சேர்ந்து அநேக கோடி வணக்கம்யா.
கல்யாண் பலர்கள் ஆ ஒன்று சேர்ந்து அங்கார மூர்த்தி போல அங்காரு தருவார் இல்லை.
அங்கார மூர்த்தி போல அருள் தருவார் இல்லையா?
அங்கார மூர்த்தி போல அங்காரு தருவார் இல்லை.
அங்கார மூர்த்தி போல அருள் தருவார் இல்லையா?
ஐயா யானை முகம் போன்ற வயர் எவருக்குமே இல்லை.
கல்யாண் பாலர்கள் எமது பாதத்திலே பணிந்தபடியால் என்றென்றைக்கும் எண்ணம் எவ்வாறோ அவண்ணமாகவே வாழ்ந்திருப்பாய்.
விநாயகப் பெருமானே, ஆமா
ஆசீர்வாதம்.
நல்லதுங்க. போற வர வேண்டும்.
யாது வர வேண்டும்?
இன்று நடத்தக்கூடிய நாடகத்தில் நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும்.
ஆமாம், நாடு செழிக்க வேண்டும். நல்ல மழைதான் பொழியுது அதிகமா.
ஆமா, ஊர் செழிக்க வேண்டும், ஒற்றுமை இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமாம்.
நடத்தக்கூடிய நாடகத்தில் தாள குற்றம், மேல குற்றம், சங்கீத குற்றம், இசை குற்றம், பற்பல குற்றங்கள் இருந்தாலும் குற்றத்தை நாம் குணமா பாவித்து எங்கள் அத்தனமா பெரியும் காத்து ரட்சிக்க வேண்டுகிறோம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமாம் ஆமாம். என்னை துதித்தபடியால் எந்த விதம் குற்றம் குறை இல்லாமல் நல்ல முறையிலே உங்களையும் உங்கள் நாடக பிள்ளைகளையும் இந்த விழாவை எதற்காக ஏற்பாடு செய்திருக்கார்களோ அனைவரையும் இது நல்ல முறையிலே இந்த கணேச பெருமான் அருளிருக்கும் அன்புடன் காத்து ரட்சிக்கின்றேன்.
ஆமா, ஆமாங்க. ஆஹா, ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆமாங்க. நல்லதுங்கய்யா, போயிட்டு வரேங்க.
ம் அப்ப வேண்டிட்ட விநாயகரை ஏன் வேணா நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்னு உனக்கு தெரியல.
ஆமா, நாடகம். ஆமாங்க, தெரியலங்க.
அதுவும் வந்து சர்ப்ரைஸா வந்துக்கிற.
ஆ, ஆமா,
எதுக்காக உன்னை கூப்பிட்டுறாங்க உண்மையா உனக்கு தெரியாது. எதுக்காக கூப்பிடுறேன்?
அதுவும் தெரி தெரியாதுங்க.
நான் கூப்பிட்டு வந்தேன், இங்க வந்துட்டேன்.
அதே தான் வந்துட்டேன்.
ஆனா இங்க நடக்க போறதுலாம் என்னன்னு எல்லாருக்குமே ஒரு அதிசயமா எதிர்பார்த்துக்கிறாங்க.
உண்மைதான், உண்மைதான்.
யாரை எதிர்பார்க்கறாங்க?
யார?
இந்த விழா நடக்குது, alangu என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு திரைப்பட விழா.
ஆமா, ஆஹா, ஆமா, ஆ, ஆமா, ஓஹோ,
இது நல்ல முறையிலே இது செய்தியாளர் சந்திப்பு சிறப்பான முறையில் நடைபெற இருக்கக்கூடிய நேரத்துல இதுக்காக யார் வராங்க தெரியுமா?
உண்மைதாங்க. சரி, ஆ, ஆமா, ஆஹா, ஆ,
மகாபாரதத்திலே பாண்டவர் இவர் ராஜாக்கள். இதோ இவர் ராஜாக்கள் தர்மருக்கு நேரடியான விளக்கூடிய அதை பாரு வீமஜான மகாராஜா வரார் பாரு.
வருகிறாரா?
அவர் வந்து சொல்லுவார் என்ன நடக்குது.
நல்லதுங்க, வந்துக்கிறேன்.
யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல. அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் வேதம் தெரியல, வேதம் தெரியல. என்னத்தை சொல்ல வேண்டாம் தம்பி என்று சொல்ல வேண்டாம்,
என்னத்த சொல் வேண்டாம் தம்பி, அது என்ன சொல் வேண்டாம்.
என்னத்தை சொல்ல வேண்டாம் தம்பி என்று சொல்ல வேண்டாம்.
போடு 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 போடு.
சொல்றீங்க
இப்படி இப்படி வந்துருங்க.
ஏங்க நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க, உங்க பேர் என்ன? தெரியலங்க ஐயா, தெரியல தெரியலங்க.
நான் யார் என்று தெரிகிறதா இல்லையா? ஆளை பார்த்தா தெரியல.
இன்னும் ஆளை பார்த்தா எல்லாம் இருங்க, இம்மா பேர் இருக்கிறாங்க, எல்லாம் தான் தெரியுது.
தெரியவில்லை.
நீங்க யாரு?
இப்படிப்பட்ட அபார ரூபத்தோடு வந்திருப்பது யார்?
ஆமா, ஓஹோ, யாரு?
யாரு? நான் யாரு?
ஏமா கேள்விப்படுறீங்க?
பாண்டவர்கள் கேள்விப்பட்டிருக்கிறியா? பாண்டவர்கள் யார்?
ஆ ஆமா, ராஜாக்கிள்ளை நேரியோன் பேரு
ஐவர் ராஜாக்கள். அந்த ஐவர் ராஜாக்கள் தருமருக்கு இளையோர் என்னுடைய பெயர் காலையில சரண் வந்தாங்க.
ஓஹோ, அட காலை விமர்சனம் வந்தானே, அது உக்கிரதீரன் காலை விமர்சனம் வந்தானே. கத்தி காலையும் கண்டு பார்த்துட்டு, கத்தி காலையும் கண்டு பார்த்துட்டு,
யாருங்க நீங்க?
பாண்டவர்களே, தருமருக்கு இளையோர் நான் தான் பீமாச்சி.
ஆ நேருளியோன். ஆஹா, பீமஜன மகாராஜ மரத்தேக்கு மரத்தேக்கு
ஏ இந்த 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 ஓஹோய், அட வீமஜன மகாராஜன் மரத்தேக்கு மரத்தேக்கு,
ஐயா, பீமஜன மகாராஜ மரத்தேக்கு மரத்தேக்கு
வீமஜன மகாராஜன் மரத்தேக்கு தைதோ தைதோ.
மரத்தேக்கு மரத்தேக்கு.
ஓஹோ,
அப்படிப்பட்ட தேக்கு மரத்தை பார்த்து உடல் கட்டு கொண்ட இந்த பீமசேனன் யாருக்கு தம்பி?
ஆமா, ஓஹோ, ஆ ஆமாங்க. யாருக்கு தம்பி?
தர்மராஜாவிற்கு தம்பி. சீரும் சிறப்பாக எங்கள் அண்ணா தர்மராஜா துரியோதனாதிகளாக இருக்கக்கூடிய கௌரவர்களோடு போர் செய்து அவர்களை வென்று வெற்றி வாகை சூடி எங்கள் அண்ணா வீமசேனன் நல்ல முறையிலே தர்மராஜா இந்த கட்சி மாநகரத்தை சீரும் சிறப்பாக ஆண்டு வருகிறார்.
ஓஹோ, ஆ ஆமா, ஓஹோ, ஒரு செய்தி என்று சூடி. ஆ ஆமா, ஆ ஆமா, நல்லதுங்கய்யா.
அவருக்கு துணையாக அவர்கள் தம்பிமார்கள் நாங்கள் நால்வரும் விளங்கிக் கொண்டிருக்கிறோம்.
ஓஹோ, ஆ ஆமா சரிங்க.
ஆமாம்,
நீங்க வந்த சமாதானம் என்ன காரணம்?
இன்று இங்கு வந்த காரணம் அப்படிப்பட்ட அன்னாருடைய ஆட்சியை விடுத்து இன்று வந்திருக்கிறதே.
ஆமா காரணம்
இன்று எங்களுக்கு ஒரு பெருத்த மகிழ்ச்சியான செய்தி.
என்ன என்னங்க தெரியாதுங்க.
அது என்ன காரணம் தெரியுமா? இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் நான் பீமாட்சியாக இருந்ததை விட இப்பொழுது உள்ளுக்குள் ஒரு தெருக்கூத்து கலைஞராக மிகுந்த ஆனந்தத்தோடு, மிகுந்த மகிழ்ச்சியோடு, மிகுந்த பெருமையோடு வந்திருக்கிறேன்.
ஆமா ஓஹோ உண்மைதான். ஆ ஓஹோ மகிழ்ச்சியோடு எப்படிங்க?
என்ன காரணம்?
ஆஹா
எங்கள் தெருக்கூத்து கலைஞர்கள் ஒன்று கூடி சீரும் சிறப்புமாக alangu என்று சொல்ல முடியாது இந்த திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார்கள்.
கலைஞர்கள். ஆ ஓஹோ ஆ ஆமா ஓஹோ தெருக்கூத்து கலைஞர்கள் சினிமா நடிக்கிறீங்களா?
தெருக்கூத்து கலைஞர்கள் சினிமா நடிக்கிறதுல அப்புறம் என்ன? அப்படியே
இல்லைங்க,
தெருக்கூத்து கலைஞர்கள் சினிமா நடிப்பதுனா ஏடிப்பா ஏடிப்பா.
தெரியாங்க,
தெருக்கூத்து கலைஞர்கள் சினிமா நடித்தது இல்லையா?
நான் கேள்விப்படலையே.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்,
ஆஹா அது உண்மைதான். ஆமா சினிமா தெருக்கூத்து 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 கூத்து.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எம் எம் ஆர் ராதா, இவர்கள் எல்லாம் உருவானது இந்த தெருக்கூத்தில் இருந்துதான்.
ஆமாம் ஆமாம் கூத்து தாங்க. ஆமாம் தெருக்கூத்து. ஓஹோ ஆமாம் சேர்ந்து.
அப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து alangu என்று சொல்ல இந்த நாடகத்தில் இணைந்து உருவாக்கி இருக்கிறார்கள்.
ஓஹோ ஆமாம் பரவாயில்லைங்க.
அது யார் என்று தெரியுமா?
தெரியாதுங்க ஐயா.
சீரும் சிறப்பாக நமது நாடக குழு விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கரசானூர் கிராமம் கிராமத்தை சேர்ந்த நாடக பேராசிரியர் காலம் சென்ற கரசானூர் ஏழுமலை நாடக ஆசிரியர் அவர்களுடைய பயிற்சியிலே சீரும் சிறப்புமாக தெருக்கூத்து பயிற்சியை பெற்றவர்கள் தான் இந்த படத்திலே உருவேற்றி நடித்திருக்கிறார்.
ஓஹோ மாவட்டம் வட்டம். ஆமாம் சேர்ந்த. ஆஹா ஆமாங்க. ஆசிரியர். ஆமாம் ஓஹோ ஆமாம் பெற்றவர்கள். ஆமாம் உண்மைதாங்க. ஓஹோ அது யார் யார் தெரியலங்க.
அது யார் என்று தெரியுமா? ஆளு யார் என்று தெரியல.
இன்னும் பார்க்கலங்க, தெரியலங்க.
நம்ம சங்கமித்ரா சௌமியா அன்புமணியை தெரியுமா?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன். ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கிறார். சாதாரணமாக கிடையாது.
என்னங்க யாரு தெரியாதுங்க.
அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள்? நல்ல முறையிலே சீரும் சிறப்பாக பெண்களை அஞ்சி நடக்கக்கூடியான தெருக்கூத்தை பெண்கள் இருந்து பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
ஆஹா ஆ ஆமாம் உண்மைதான்.
அவரும் வேடமேற்று நடிக்க வேண்டும் என்று என்னை போன்று இப்படிப்பட்ட வேடத்தை ஏற்று பிரமாதமான முறையிலே இந்த தெருக்கூத்து பயிற்சி எடுத்து ராஜ வேடங்களை எல்லாம் ஏற்று நடித்தவர்.
ஓஹோ ஆ ஏற்று. ஓஹோ ஆமாம் ஏற்று நடத்தவர்.
அபிமன்யன் திருக்கல்யாண நாடகத்திலே அபிமன்யனாக நடித்தவர்.
ஆமாம் ஓஹோ ஆ ஆமாம்
பல அதிசயிக்கபடியான வியக்கத்தக்க வேடத்தை ஏற்று நடித்து இந்த தெருக்கூத்திலே புகழை பெற்றவர்.
அடுத்து பரவாயில்லைங்க.
அப்படிப்பட்டவர் இந்த படத்தை அவரும் மற்றும் சபரி செய்ய தெரியுமா?
ஆஹா ஆமாம் ஆ ஆஹா நமக்கு தெரியாது சாமி, யாருன்னு தெரியல.
அவரை போய் மறக்கலாமா?
ஏங்க
சங்கமித்ராமா அவங்கள தெரியுது, சபரிஸ் அவர்களை தெரியவில்லையா உனக்கு?
ஆ தெரியலங்க, அது யார் அவரு? ஆ
அவர் குரலை கேட்டாலே போதும்.
யாருங்க?
ஆமா, அரக்கனாக வேடமேற்று உன்னை எத்தனை முறை அடித்து துவைத்திருக்கிறார்.
ஆ ஆமாம் ஆமாம் நிறைய வாங்கியிருந்தாங்கடா. மெய்தாங்க மெய்தாங்க.
அப்படிப்பட்ட சபரி செய்யாவும் சங்கமித்ரா அவர்களும் இணைந்து தயாரித்து இயக்குனராக இருக்கும்படியான சக்திவேல் இயக்குனர் ஐயா அவருடைய இயக்கத்திலே உருவாகி இருக்கிற படம் தான் alangu alangu alangu.
ஓஹோ ஆமாம் ஆ தயாரித்து ஓஹோ ஏக்கத்திலே ஆமா. ஓஹோ alangu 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 alangu.
அது மட்டும் கிடையாது, இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆ அது யாரு?
இந்த alangu திரைப்படத்தின் கதாநாயகன் யார் தெரியுமா?
யாருங்க?
யார் என்று நீயே கேட்கிறாயே.
எனக்கு தெரியுமா?
நீ என்ன வேடம் போட்டிருக்கிறாய்?
நான் பபுன்னு வேணும் போட்டுருக்கேன். ஆமாம், பபுன்னு.
கெட்டிக்காரன் பபுன். இந்த நாடகத்துல அவர் இல்லாதனாலதான் இப்ப நீ கெட்டிக்காரன்.
ஆ ஐயா ரொம்ப குடும்பம் தாங்க இது எனக்கு. ஆமாங்க ஆமாங்க.
அவர் தான் கட்டிக்காரனாக ஏற்று சிறப்பான முறையில தெருக்கூத்திலே கட்டிக்காரனாக நடித்து தரசானூர் ஏழுமலை ஆசிரியருடைய பேரையும் புகழையும் பாராட்டையும் பெற்றவர்.
நல்லதுங்க நல்லதுங்க. ஆஹா. ஆ நடித்து ஆமாம். நல்லதுங்க ஐயா.
அது மட்டும் கிடையாது, அந்த கட்டிக்காரன் வேடம் மட்டுமல்ல, பல அனைத்து வேடங்களையும் சிறப்பான முறையிலே தெருக்கூத்து பயிற்சியை ஏற்று சிறப்பாக நடித்தவர்.
ஓஹோ. ஆ ஏற்றி பரவாயில்லைங்க.
அப்படிப்பட்ட யாரு?
ஆ யாரு?
குணாநிதி அவர்கள் தான் இந்த alangu திரைப்படத்தின் கதாநாயகன்.
குணாநிதி. ஆஹா. ஆமா. நல்லதுங்க ஐயா.
இப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்படத்தை உருவாக்கியது நமக்கு மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது.
ஆமா. சேர்ந்து ஆஹா. நல்லதுங்க ஐயா. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்படிப்பட்ட தெருக்கூத்து கலைஞர்களை நாம் பாராட்டி அவர்கள் வெற்றி அடைய வாழ்த்த வேண்டும் அல்லவா?
ஆ ஓஹோ. ஆமாங்க. ஆமாம், கண்டிப்பாங்க.
அது மட்டும் கிடையாது, இந்த வீமன் கதாபாத்திரம் ஏன் வந்திருக்கிறேன்?
ஆ காரணம்.
எங்கள் அண்ணா தர்மராஜா சீரும் சிறப்புமாக துரியோதனாதிகள் என்று சொல்ல கௌரவர்களை வென்று எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி பலவிதமான போராட்டங்களை எல்லாம் வென்று வெற்றியோடு வந்தார் அல்லவா?
ஓஹோ. ஆமா. வென்று வீட்டி. ஆமா. ஆஹா. உண் உண்மைதாங்க.
அதை போன்று இந்த alangu திரைப்படத்திலே இருக்கும்படியான நம் தெருக்கூத்து கலைஞர்களும் மற்றும் அவரோடு உழைத்த சக கலைஞர்கள் அனைவரும் வெற்றி வெற்றியோடு பலவிதமான வெற்றிகளை அடைய வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துவதற்காக இந்த வீமன் வேடத்தோடு வந்திருக்கிறேன்.
ஆ ஓஹோ. ஆமா. ஆ அனைவரும் வென்று. ஆஹா. ஆ உண்மையா.
ஆமா, அது மட்டும் கிடையாது, இன்று முக்கியமான ஒரு விழாவானது நடந்து கொண்டிருக்கிறது.
ஆஹா. ஆ ஆமா. எப்படிங்க?
இந்த alangu திரைப்படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ஓஹோ.
அந்த செய்தியாளர் சந்திப்புக்கு சென்று இந்த திரைப்படத்திலே இதோ தயாரிப்பாளராக இருக்கும்படியான சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவர்களையும் இதோ சபரீஷ் அவர்களையும் மற்றும் கதாநாயகராக இருக்கும்படியான குணாநிதி அவர்களையும் இந்த திரைப்படத்தின் இயக்குநராக இருக்கும்படியான இயக்குனர் சக்திவேல் அவர்களையும் வாழ்த்துவிட்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
ஆ ஆமா. ஓஹோ. அவர்களையும் ஆ ஆஹா. ஆமா. அவர்களையும் ஆமா. அவர்களையும் ஆஹா. நல்லதுங்க ஐயா. நல்லது.
அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கலாமா?
ஆ தெரிவிக்கலாங்க. ஆ
நம் தெருக்கூத்து கலைஞர்களை அழைத்து விடலாமா?
கண்டிப்பாங்க. ஆ ஓஹோ.
தெருக்கூத்து கலைஞராக ஒரு பெண்ணாக இருந்து சிறப்பான முறையிலே தெருக்கூத்து பயிற்சி எடுத்து இப்பொழுது இந்த alangu திரைப்படத்தின் தயாரிப்பாளராக இருக்கும்படியான இதோ நமது தெருக்கூத்து கலைஞர் சங்கமித்ரா சௌமியா அன்புமணி அவர்களை வாழ்த்துவதற்காக மேடைக்கு
இருந்து ஆமா. அடுத்து ஆமா. ஆஹா. கலைஞர் ஆமா.
வாழி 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 வாழி.
அழைக்கிறேன்.
எல்லா வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இது அண்ணன் சொன்ன மாதிரி சொன்ன நாங்கள் வந்து அஹ், ஏழுமலை ஐயா ஏழுமலை ஐயா இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை. ஆனால் நாங்கள் வந்து அவர்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டோம். சின்ன வயசுலேருந்து தெருக்கூத்தாக இருக்கட்டும், அஹ், நிறைய நிறைய வேஷங்கள், அதே மாதிரி அஹ், அஹ், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், அஹ், கோலாட்டம், பின்னலாட்டம், இந்த மாதிரி எல்லாமே வந்து எங்கள் ஐயா வந்து நீங்கள் கற்றுக்கணும். நான், அண்ணன் குணநிதி, அஹ், இது சபரீஷ், அஹ், என்னுடைய அண்ணன், அவங்க எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, இந்த மாதிரி கலை எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி எங்களை நீ எல்லாமே பண்ணணும், தமிழ் நல்லா பேசணும், மேடை பேசணும், இந்த அஹ், தமிழ் அஹ், சுத்த தமிழ் இந்த டிபேட்டாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு இந்த வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா பொங்கல் அப்போ வந்து தைக்குடல்னு அஹ், நிகழ்ச்சி ஒரு மூணு நாள் நடக்கும். நாங்கள் என்னெல்லாம் வருஷம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டோமோ அதை வந்து வீட்டில் வந்து அவங்க எல்லாருக்குமே நாங்கள் பண்ணி காட்டுவோம். ஸோ அப்போ இவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் நாங்கள் ட்ரைனிங் எடுத்துப்போம். அஹ் ஏன்னா எங்களுக்கு எனக்கு அண்ணனுக்கு வந்து மைக் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நாங்கள் கத்தி கத்தி பேசுவோம், அதனால மைக்லாம் இருக்காது, நல்லா சத்தமாக போட்டு பேசுவோம். எனக்கு இந்த இந்த ஹீரோயின் வேஷம்லாம் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அந்த அஹ், நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது வந்து அஹ், இது அ- அரக்கன் வேஷம் தான், வாதாபின்னு சொல்லிட்டு வாதாபி அரக்கன் வேஷம் தான் போட்டேன். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், ஏதாவது ஒரு டைம்ல எனக்கு இது ஹீரோவாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த அபிமன்யு வேஷம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்கூத்துலையுமே வந்து இந்த நல்ல இந்த இதெல்லாம் வந்து ஒரு தலையில போட்டுட்டு நிற்கிறாங்க. வலி வலி எடுத்துக்குவோம் நாங்கள் வந்து அந்த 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 நாள் பூரா வந்து நாங்கள் கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு செருப்பு போட மாட்டோம், அந்த வேஷம் கட்டிட்டோம்னா செப்பல் போட மாட்டோம். ஸோ ஃபுல்லாக அதிலே இருப்போம். அந்த மரியாதை கொடுத்துட்டு தலையில அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த நாடகம்லாம் பண்ணுவோம். எங்களுக்கு என்னன்னா இந்த முறை நான் முதல் முறையாக நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு படம் தயாரிச்சிருக்கோம், நான் தயாரிச்சிருக்கேன், அண்ணன் வந்து லீடாக ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறாரு. ஸோ ஆனால் அவங்களோட எங்களோட அஹ், குரு, எங்களோட ஆசான்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும். ஏன்னா அந்த கூத்து கற்றுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு நாங்கள் இந்த ஸ்டேஜில் நின்று சரி நம்ம அது சினிமாக்கு எடுத்துகிட்டு போகணும், சினிமாவில் வரணும்னு சொல்லி ஆசை வந்ததே வந்து நாங்கள் இதெல்லாம் நடித்து இது பண்ணதுனால தான். அதனால் இன்னைக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தோட வந்து இந்த ப்ரெஸ் மீட் வந்து நடக்கணும்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்தோம். Thanks uncle.
இயக்குனர் மிக்கி மிஷ்கின் சார் அவர்களை கௌரவிச்சு.
சொல்லு. இவர் எந்திரிச்சிட்டாரு. ஏன் எதுக்கு எந்திரிக்கிறீங்க?
அப்படியே நீங்களும் நில்லுங்க. பாருங்க.